சபேஷனுக்கு ரெண்டு வாரமா கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் எதுக்காகப்பா மிஸ் ஆகுது? இது ஜீ தமிழோட சதியா? இனியாவை காப்பாத்தவா, பவித்ராவை காப்பாத்தவா, இல்லைன்னா வெளியில இருந்து வந்திருக்கான்றனால அந்த பையனை தள்ளி வைக்கிறீங்களா? இந்த கேள்விக்கான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. ஃபுல்லா பாருங்க. அதாவது ஜீ தமிழ்ல பாத்தீங்கன்னா சரிகமபா சீசன் ஃபைவ் இப்போ ஒரு நாலு வாரங்கள்ல முடிகிற கட்டத்துல இருந்துட்டு இருக்கு. சொல்ல போனோம்னா ஜூனியர்ஸ்க்கான சீசனுமே ஸ்டார்ட் பண்றதுக்கு ஆடிஷன்ஸ் எல்லாம் வேக வேகமா தீவிரமா ரன் ஆயிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஜீ தமிழ்ல சரிகமபா நிகழ்ச்சி வேற லெவல் வைரலா போயிட்டு இருக்கு. ஆனா என்ன ப்ராப்ளம்னா ரெண்டு வாரமா சபேஷன் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தாலும் ஜட்ஜஸ் மார்க் போடல. இது ஏன் இப்படி பண்றாங்கன்ற கேள்வி மக்கள் மத்தியில சோசியல் மீடியால பயங்கர சண்டையா இருக்கு. ஒரு வாட்டி அவரே லைவ்ல சொல்லியிருந்தார், என்னுடைய தவறுகளை நான் திருத்திக் கொள்கிறேன் ஐயா, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க ஐயா அப்படின்ற மாதிரி அவங்களுடைய ரசிகர்களுக்குமே இன்டைரக்டா சபேஷன் சொல்லியிருப்பாரு. பட் இங்க ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கண்டஸ்டன்ட் இருக்காங்கன்னா அவங்களுடைய பாடல், அவங்களுடைய ப்ரெசன்ஸ், அவங்களுடைய ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ், மேடையையும் வந்து நல்லாவே யார் ஒருத்தரால ஃபுல் அண்ட் ஃபுல் கிரகிக்க முடியுதோ, ஆட்கொள்ள முடியுமோ அவங்களால கண்டிப்பா ஜெயிக்க முடியுன்ற மாதிரி தான் சொல்றாங்க. சபேஷன் அவர்களுடைய மேடையில் இருக்கக்கூடிய பிரசன்ஸ் இந்த வாட்டி கம்மியா இருந்திருக்கலாம், அதனாலதான் வந்துட்டு அவருக்கு கொடுக்கலன்னு ஒரு தரப்பும், இன்னும் சிலர் இனியாவையோ பவித்ராவையோ இந்த ஊருக்காரவங்க யாரையோ காப்பாத்துறதுக்காக தான் அவரை வந்துட்டு இப்படி வெளியில தள்ளிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வேறு சிலர் இல்லல்ல, சீக்கிரமா இப்படி எல்லாம் சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் சபேஷனை விட மாட்டாங்க, ஒரு சஸ்பென்ஸ்லயே வச்சு பதட்ட நிலைமைக்கு கொண்டு வராங்க, நம்ம பேசணும் அந்த நிகழ்ச்சியை பார்க்கணுன்றதுக்கு தான் இவ்வளோ தீவிரமா எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா சபேசன் அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் இயற்கையாவே இலகுவாவே செம்மையா தான் பண்ணிட்டு இருக்காரு. ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணிட்டாருன்னா அடுத்த வாரமே அவரும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கிடுவாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டாப் ஃபைவ்க்குள்ள வந்துடலாம். ஆனா இனியாவோ பவித்ராவோ சுத்தி இருக்க மற்ற கண்டஸ்டன்ஸோ அப்படிலாம் கிடையாது. ஏன்னா அவங்கள எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னா பண்ணுவாங்க, திடீர்னு சறுக்கிட்டு போயிடுவாங்க. இவரு இவ்வளோ நாள் எல்லாத்துலயுமே கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்கிட்டு இப்ப சறுக்குனனால யாராலையும் தாங்கிக் கொள்ள முடியல. பட் இவருமே அந்த குட்டி குறைய திருத்திக்கிட்டாருன்னா இன்னும் நல்லா இருக்கணும்னு சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.